தேசிய அளவில் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் மாநிலமாக உள்ளது என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வேதனை தெரிவித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய 5 மாவட்டங்களைச் சேர்ந்த சமூக வலைதள செயல்பாட்டாளர்களுடன் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran இன்று உரையாடல் நடத்தினார். கழகத்தினர் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கு சிறப்பான முறையில் பதிலளித்த அவர், தமிழகத்தில் மக்கள் நலத்திட்டங்களை மீண்டும் செயல்படுத்த மக்கள் அமமுகவுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தேசிய அளவில் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் மாநிலமாகவே உள்ளது என திரு TTV Dinakaran வேதனை தெரிவித்தார்.
தேசிய கட்சிகளை நம்பாமல் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக இது வரைக்கும் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இப்போ ஆள்ற கட்சியாக இருக்கட்டும், அவங்களுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு தெரியும். அவங்க பதவியில் இருக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி செய்கிறாங்க. ஏற்கனவே நாங்கள் அரசியலுக்காக சொல்லலை, திராவிட முன்னேற்ற Kazhagam 96லேருந்து 2014 வரைக்கும் மத்தியில் ஏதாவது ஒரு கூட்டணியில் ஆட்சியில் இருந்தாங்க. பல முக்கியமான துறைகள்லாம் பொறுப்பில் இருந்தாங்க. ரயில்வே துறை கூட ஒரு அவங்க கூட்டணியில் இருந்த அமைச்சர்கிட்ட இருந்துச்சு. அவங்க தமிழ்நாட்டு நலனை விட அவங்க கட்சியை பலப்படுத்துறதுக்கும் அங்கே மத்தியில் உள்ளவங்கள்ட்ட எப்படியெல்லாம் அவங்க செயல்பட்டாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை மாதிரி இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிச்சயம் நாங்கள் செயல்படுவோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக
அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam Tamilnadu மற்றும் பாண்டிச்சேரி 40 தொகுதிகள்லையும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுங்க. எங்கள் செயல்பாடை பாருங்கள்.
கண்டிப்பாக
எந்த ஒரு யார்கிட்டையும் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், எதற்காக விட்டு கொடுக்காம, அதாவது அரசியலுக்காகவோ தேர்தலுக்காகவோ விட்டு கொடுக்காம மக்கள் நலனுக்காக செயல்பட்டு நிச்சயம் Tamilnadu எல்லா திட்டங்களையும் மத்தியில் உள்ளவர்களோட போராடி பெறுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பாக.